ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே எங்கே வந்திருக்கோம் பாருங்க. இன்றைக்கி நியூ இயர்க்கு மகாபலிபுரம் ஜாலியாக ஒரு விசிட். சூப்பராக இருக்கீங்க. நீங்களும் எங்கேயாவது போயிருப்பீங்கல்ல இந்த நியூ இயருக்காக சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மகாபலிபுரம் வந்தோம். சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. சுற்றி பார்க்கலாமா? வாங்க.
ஹாய் சொல்லு ரிதீஷ். ஹாய். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுக்க தான் விருப்பப்படுறாங்க. எல்லா இடத்துலையும் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது ஸ்கூல்லேருந்து டூர் கூட்டிகிட்டு போகிறதுனா மகாபலிபுரம் தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இன்னமும் அந்த ஆசை யாருக்குமே குறையல. எங்கேயாவது வெளியில் போனோம் அப்படின்னா மகாபலிபுரம் வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விசிட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு ஜாலியாக இருக்குது. எங்களுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அங்கிள் பாருங்கள், அந்த மண்டபத்துக்குள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஃபோ போயிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இவங்க உள்ளார போயிட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
டாடி அங்கே போய் ஃபோன் பண்ணி
எல்லாமே ஒரே கல்லில் செஞ்ச மண்டபம், ஒரு கோவில் மாதிரி இருக்கிறது, மண்டபமாக இருக்கிறது எல்லாமே ஒரு பாறையில் செதுக்குன சிற்பங்கள் தான் இது. அதுதான் இன்னும் ஃபேமஸாக பார்க்குறாங்க எல்லாருமே. எல்லாருக்குமே அது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தேஞ்சு போயிடுச்சு. அங்கே இருக்கிற சிற்பம்லாமே அந்த முழுமையாக இல்லாமல் கொஞ்சம் தேஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா கடற்கரை ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் அந்த காற்றடிச்சு காற்றடிச்சு அது கொஞ்சம் மாதிரி கரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதோட இதெல்லாம் போயிடுச்சு. அந்த ஒரிஜினாலிட்டி போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே க தேஞ்ச மாதிரி இருக்குது. மேல் பக்கம்லாம் தேஞ்சி போன மாதிரி இருக்குது. அதெல்லாம் முன்னாடி அந்த காலத்தில் இப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தப்பெல்லாம் நல்லா இருக்கும். சிற்பம்லாம் நல்லா முழுமையாக இருக்கும். இதெல்லாம் நல்லா மாடம் மாடம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற ஏரியா மாதிரி இருக்குது. ஈவினிங்கில் அப்படியே நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு குட்டி மண்டபம் மாதிரி இருக்குது.
எப்பயுமே வீட்டிலேயே தான் இருப்போம், ரொட்டீன் ஒர்க்கு. அது இல்லாமல் இப்போ நம்ம வெளியில் போயிட்டு இப்போ எல்லார் கூடவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது, கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கிறது, உட்காந்து சாப்பிட்றது, அந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு எங்களுக்குமே. டைம் கிடைக்கும்போது நீங்களும் விசிட் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். காலையில் போகாதீங்க, ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஈவினிங் டைமில் தான் போனோம். ஒரு மூணு மணிக்கு கிளம்புனோம். ஒரு மூன்றரைக்கெலாம் போயிட்டோம் நாங்கள். கிளம்பாக்கத்துலேருந்து போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான். போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதனால தான் உங்களுக்கு வந்து வெயில் ரொம்ப இல்லாமல் இருக்குது பாருங்கள். கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு எங்களுக்கு. காலையில் நேரத்தில் வந்தீங்கன்னாக்கா ரொம்ப வெயிலாக இருக்கும். உங்களுக்கு வந்து பீச் வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போகிறதுக்கு. மதியம் ஒரு லஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் கிளம்புனீங்கன்னா சரியாக இருக்கும். மதியத்துக்கு மேலே போனீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் வெயில் படாமையும் இருக்கும், நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். நல்லா சிலு சிலுன்னு காற்றுல எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு வரலாம். சூப்பராக இருந்துச்சு இடம் எல்லாமே.
உள்ளெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரலாம். நல்ல ஒரு பொம்மை கடை கிடச்சிருச்சு. இதுக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு வருவோம், என்னென்ன விற்கிது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு வருவோம். நல்லா ஒரு ஹேண்ட்மேடாக இருக்குது எல்லாமே. சூப்பராக இருந்துச்சு எல்லாம். ஆனால் விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் குறைச்சி கேட்டால் கொடுப்பாங்க. பார்ப்போம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரியல. எல்லாம் தவளை பொம்மை, குபேரர் பொம்மை எல்லாமே கல்லுலேயே செஞ்சுருந்தாங்க. எல்லாமே முக்கியமாக கிரனைட்லலாம் நிறைய செஞ்ச பொம்மை இருந்தது. கிரனைட்டில் செஞ்ச பொம்மைலாம் இருந்துச்சு. பாம்பை பாருங்கள், ரொம்ப பயமாக இருந்துச்சு எனக்கு. நிஜ பாம்பு மாதிரியே இருந்தது. குட்டி குட்டி யானை, புத்தர் சிலை வந்து நிறைய மாடல்ஸ் இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக இருக்குது இங்கே. விநாயகரும் நிறைய மாடல்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் வாங்கி நம்ம வைக்கலாம். ஷோகேஸில் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அம்மி பாருங்கள், நான் அம்மி எவ்வளோன்னு கேட்டேன், நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லிட்டாங்க. ஏன்னா அது கிரனைட்டில் செஞ்ச அம்மிக்கல். பார்க்க அழகாக இருக்குது. விலை கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் கொஞ்சம் பேசி வாங்கினா ஒரு ஐநூறுரூபா குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலெலாம் குறைக்க மாட்டாங்க. சின்னதெல்லாம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு, அப்புறம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது மூவாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நந்தி மாதிரிலாம் இருந்தது. லாஃபிங் புத்தா நிறைய மாடல் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் குட்டியாக தான் வாங்கிட்டு போகிறாங்க. பெரிய பெரிய சிலையெல்லாம் வாங்கிட்டு போன மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா விலை அதிகம் அங்கே, ரொம்ப ஜாஸ்தி விலையாக இருக்கிறதால அவங்க அதை விரும்பலை. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. படுத்துருக்கிற மாதிரி புத்தர்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பேசலாம். ஆனால் கொஞ்சம் விலை கம்மியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் நின்று பேசி வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி எடுத்துகிட்டு போவாங்க போல். ஹோட்டல்ஸுக்கு, பெரிய பெரிய ரெசார்ட்ஸ்க்கெலாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அழகழகாக இருந்துச்சு எல்லாருமே. இந்த சிலை செய்கிற கடை எல்லாமே போகிற வழி ஃபுல்லாக இருந்துச்சு. அதையும் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இது கடை உள்ளே வச்சுருக்கிற பொம்மையெல்லாம் நிறைய இருந்துச்சு. சிலை, குட்டி குட்டி சிலை, கல்லில் செதுக்கின சிலை எல்லாமே அங்கே நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. எல்லாமே வெரைட்டியாக இருந்துச்சு. இதெல்லாம் செவத்தில் மாட்டுவோம் பார்த்தீங்களா, ஹேங்கிங்க்கு, அந்த மாதிரி சிலைகள் இருந்துச்சு.
ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க?
சில்வரில்
கடை லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க.
சில்வர்லேயும் இருந்துச்சு, பிராஸ்லேயும் இருந்தது. ஷோகேஸ்லேயும் நிறைய பொம்மை வச்சுருந்தாங்க. அது எல்லாமே ஏத்தாவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பிளாக்கில், அது எல்லாமே கிரனைடு இல்லைன்னா கருங்கல், அதில் நான் செதுக்கின சிலையெல்லாம்.
வீடியோ வந்து சரியா இல்லை. லைட்.
இதெல்லாம் நாங்கள் மகாபலிபுரத்துலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்த சிலை செதுக்கிற இடம். எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள், நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் கோவிலுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்குவாங்க பார்த்தீங்களா, அவங்க வாங்கிட்டு போகிற சிலைன்னு நினைக்கிறேன். கோவில் ஃபுல்லாக புதுசாக கோவில் கட்டுறவங்க இந்த மாதிரி சிலையெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு.
ரித்தீஷ் டர்ன்.
ரித்தீஷ் பாருங்கள் எது மேலே ஏறி நிற்கிறான்னு சொல்லிட்டு. எல்லாருமே சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. இனிமேல் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி, ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காதீங்க. கூடவே தெரியிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.